பாலும் ும் பாவும் பருப்பும் இவை நாளும் கலந்தனுக்கு நான் தருவேன் கோலம் செய்ங்க கறிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தவை மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சரணக்ஷ்மி ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு

ஏதாவது செஞ்சுட்டு போகுமா அப்படின்னு நிறைய பேருடைய எதிர்பார்ப்பு இருக்குது ஏன்னா அதிசாரத்தில் குருவும் வந்து பயிற்சியாகி இப்ப வக்ர நிலையை வேற வந்து அடைந்து இப்ப பின்னோக்கி வேற செல்ல போகிறார் அப்ப எப்படி இருக்கும் அந்த மாசம் எவ்வளவு சூப்பரா இருக்குமா சூப்பர் டூப்பரா இருக்குமா எதிர்பார்க்கலாமா இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு பயமா இருக்குமா அப்படி இந்த இடத்துல கட் பண்ணிடுங்க எங்களுக்கு ஏதாவது வந்து இல்ல எங்களுக்கு ஏதாவது வந்து நாங்கள் இன்னும் விழிப்புணர்வா இருக்கணுமா அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இந்த பதிவில் தெளிவான பலன்களை துல்லியமாக தந்துருக்குறோம் அதனால வந்து பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும் இதை வந்து ஒரு எளிமையான வழிபாடுகள் தான் சொல்ல போறோம் அதையெல்லாம் பின்பற்றுங்க உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்க இந்த மாதம் காணப்படும் கோள்களின் சஞ்சார நிலைகள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஷுஷலா நம்மளுக்கு மீனத்துல வந்து சனி மகர நிவத்துல அடைஞ்சு அவர் ஜம்முன்னு இன்னும் நான் தயாரா இருக்கேன் அவங்களுக்கு யார் யாருக்குல்லாம் என்னென்ன பலன் கொடுக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப உத்வேகமாக இருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம் குரு உங்களுக்கு வக்ரமாகி உங்களுக்கு வந்து இப்ப அதிசாரத்தில் முன்னோக்கி போய் இப்ப வந்து பழைய நிலைக்கு மிதனத்திற்கே பின்னோக்கி வந்து அவர ஜம்முன்னு அமர்ந்துட்டாரு போகிறார் இந்த மாசம் ஐந்தாம் தேதி அவர் ரெடியா காத்துக்கிட்டு இருக்காரு எப்ப வந்து பின்னோக்கி வரலாம் அப்படின்ட்டு அது மட்டும் இல்லாம கேது உங்களுக்கு வந்து சிம்மத்தில் இருக்கிறார் ராகு வந்து உங்களுக்கு கும்பத்துல இருக்கிறார் இந்த கர்ம கிரகங்கள் வந்து பொசிஷன் புஷனிதான் ஆனால் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய நம்மளுக்கு சூரியன் புதன் சுக்கரன் நமக்கு செவ்வாய் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா விருச்சகம் தனுசுன்னு அப்படின்னு மாறி மாறி பயணிக்கிறாங்க இந்த மாதம் துவக்கத்திலேயே நம்மளுக்கு வந்து விருச்சகத்துல இந்த கூட்டணிகள் இருந்தாலும் ஏழாம் தேதி வந்து செவ்வாய் அவருடைய சொந்த வீட்டை விட்டு நட்பு வீடான தனுசுக்கும் அதே இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நம்மளுக்கு பதினாறு நம்மளுக்கு சூரிய பகவான் தனுசு இருக்கும் இந்த மாதம் இருபதுல சுக்கரன் தனுசுக்கு போயிடும் அதே போல் இருபத்தொம்போது புதன தனுசுக்கு போகிறாரு இப்படின்னு எல்லாம் வந்து மாறி மாறி பயணிக்க போகிறாங்க பெரும்பாலும் கிரகங்கள்

பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு தனசருக்கு நிறைய நல்ல பலன்கள் வந்து இந்த மருடம் முழுதும் சொல்லியிருக்கிறோம் அசாரத்தில் வந்த குருவும் வந்து ஒரு சில பிரச்சனைகளுக்கு வந்து தீர்த்து எப்படிலாம் போன ஒரு நிறை குறைகளை சுட்டி காட்டி வந்து போயிருக்கிறாரு அதிசாரத்தில் வந்த குரு வந்து உங்களுக்கு நிறைய நிறை குறைகளை சுட்டிக்காட்டி கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுலேயே குரு கிரக கூட்டணிகள் இருக்குது அதுக்கப்புறம் செவ்வாயும் உங்களுக்கு சூரியனும் வந்துட்டு ராசி அதிபதி பார்வையில இருந்துருவாங்க அதனால மாத பா பாதி வரைக்குமே ரொம்ப அவரா இருந்துருங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கொஞ்சம் தைரியமாக கிளம்புறீங்களா தைரியம் தானாவே வந்துடும் கோபத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா போதும் இந்த மாதம் வந்து நடக்கிற செயல்கள் அப்படியே நடக்கட்டும் ஒரு செயலை வந்து பலவிதமாக செய்யணும்னு யோசனை பண்ணுவீங்க நிறைய அலைச்சல் திரிச்சல் நேர விரயம் பண விரயம் உடல் அசதி நேரத்துக்கு சாப்பிட முடியாது தூங்க முடியாது விரக்தி மனப்பான்மை போற வேலை நடக்கலையேன்ற ஒரு என்ன சொல்றது ஒரு தேவையில்லாத ஒரு மன அழுத்தம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கூட இருக்கும் நிறைய அலைய வேண்டியதாக இருக்கும் அதே போல வேலை செய்யற இடங்கள்ல கணவன் மனைவி கிட்டேயே நிறைய கருத்து வேறுபாடு வருவது இதெல்லாம் வந்து கூடுதல் கவனம் தேவை நிறைய ஒரு வேலையை முடிக்கிறதுக்கு நிறைய டைம் வந்து செலவாகும் நேர வரையும் பொருள் வரையும் பணவரையும் கையாண்டு கடந்து எடுத்து தானத்துக்கு வச்சிருங்க திருக்கார்த்திகை கார்த்திகை நேரமாவே இருக்குது கோயில்களுக்கு எண்ணெய் வாங்கி கொடுப்பது எப்பெல்லாம் தனுசு வந்து கோயில்ல தீபம் ஏற்றுவதற்கு முடிந்த உதவிகளை எல்லாம் தாராளமாக செய்தோ அப்போதெல்லாம் மிகப்பெரிய வார்க்கையில் ஏற்றனைய மாற்றங்கள் காணும் அப்போதெல்லாம் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தனுசு காணும் எப்படி அந்த கோயில் வளாக ஆலய வளாகம் எப்படி ஒளியால் வந்து ஜொலிக்குதோ அந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் ஏற்றங்களை காணலாம் நல்லா விரதம் இருந்து அந்த நாளில் சிறுகார்த்திகையில சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் பொழுது உங்களுக்கு நல்ல பூர்வ புண்ணியம் சிறப்பா செயல்படும் அதே போல உங்க பாக்கியஸ்தானமும் செயல்பட்டு ஏன்னா ஐந்துக்குரிய செவ்வாயும் ஒன்பது உங்கள் ராசி அதிபதியும் இந்த திரிகோணாதிபதிகளின் சங்கமம் உங்களுக்கு மாத பிற்பகுதியில் மிக அருமையாக செயல்பட்டு நல்ல தொழில்ல ஒரு ப்ரமோஷன் ஊதிய உயர்வு உத்தியோக உயர்வு எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள் அது நல்ல மாற்றங்களாய் மனதிற்கு நிறைவான செயல்பாடுகளை தரும் அதற்கு பொறுமை நிதானம் சகிப்புத்தன்மை பொறுப்புணர்வு அப்படின்னு சொல்லியாச்சு நாளில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி நம்மளை அசைத்து பார்த்த ரெடியா இருக்குது அப்ப உடல் வகையில உறவுகள் வகையில பொருளாதார வகையில நாலா பக்கம் நம்மளுக்கு வச்சாலும் நம்ம கொஞ்சம் அலாட்டா விழிப்புணர்வா எது நல்லது எது கட்டதுன்னு ஆய்ந்து பகுத்து ஆராய்ந்து அறிந்து நிதானத்துடன் விழிப்புணர்வுடன் நவீத கவனத்துடன் செயல்படும் பொழுது வெற்றி உங்கள் பக்கமே எனக்கு எல்லாம் முடிவுலாம் எடுக்க தரலமா அப்படின்ட்டிங்கன்னா உங்களுக்கு அறிந்த ஒரு நல்ல தெரிந்த ஒரு வில்வேஷரிடம் ஆலோசனை கேட்டுக்கொள்வது ரொம்ப சிறப்பு பொறுமை வேணும் ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் செய்து முடிக்கிற ஒரு வேகம் வேண்டாம் நிதானம் பிரதானம் அதுதான் இந்த மாதம் வந்து நரசு அடுத்து சொல்லப்பட போகுது அப்ப இந்த மாதம் வந்து சிவ வழிபாடும் முருக வழிபாடும் செய்து சிவபுருமானமும் கந்த சஷ்டியும் வேல்மாரலையும் படித்து உங்களுடைய வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் நம்ம அந்த விசேஷ நாட்கள்லாம் விரதம் இருப்பது கார்த்திகை மாதம் வந்து ஒரு சில சபரிமலைக்கெல்லாம் மாலை போடுவாங்க அதெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த சனி அர்த்தாசிரம சனியைக்கு வந்து அதெல்லாம் ஒரு பரிகாரமாக உங்களுக்கு செயல்பட மார்கழி மாதத்துல கேட்கவே வேண்டாம் இன்னும் நீங்க வந்து ஆண்டாள் வழிபாடு செய்வதும் உங்களுடைய நாலு பதினொன்று மார்கழி மாதம் வந்து ஆண்டாள் வழிபாடு எல்லாம் செய்யும் பொழுது அந்த பதிகங்கள்லாம் அந்த பாசுரங்கள்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து சிறப்பாக ஆறு பதினொன்னும் ஆக்டிவேட் ஆகிடும் எல்லா சோதனைகளையும் நீங்க வந்து கடந்து சாதனை செய்யக்கூடியவர்களாக அப்ப இந்த மாதம் வந்து மாத முற்பகுதியில் அலாட்டு பதினாறு தேதிக்கு மேல ரொம்ப சிறப்பாக வேகமாக கடந்து வரப்போகிறோம் திரிகோணாதிபதிகளின் இணைவு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான மாற்றத்தை தந்து உங்களை வந்து என்ன செய்யும் ஒரு தைரியத்தையும் ஒரு உத்வேகத்தையும் கொடுத்து நம்மளும் வந்து களம்பறங்கலாம் எந்த ஒரு சூழலையும் சமாளிக்கலாம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புல இருந்து அதுல இருந்து ஒரு பாஸ்போர்ட் விசா எல்லாம் சிக்கல் இருக்குதுன்னா அதையெல்லாம் தீர்த்து கொடுப்பது உறவுகள் கிட்ட இருந்த பிணக்கில் நீங்குவது வெளியூர் மரங்களாக வருவது இது வரைக்கும் குடும்பத்துல வந்து ஒரு தாம்பத்தியம் இல்ல இல்லத்துல வந்து நிறைய ஒரு பிரச்சனைகள் உணர்ந்து அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பேசி அந்த ஒரு சுமூகமாக இருப்பது இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாக செய்து கொடுத்துரும் பக்குவமா அப்படியே கடந்து வந்துருங்க பக்குவம் உங்களை வந்து இந்த காலகட்டம் வந்து ரொம்ப வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும் அமைதியா இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்த பிரச்சனை தானா போயிடும் அடக்கமா இருந்த பிரச்சனையே கிட்ட வராது தான தர்மங்கள் செய்யும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதகம் இல்லாத நிலையை கூட அது சக்தி உள்ள ஒரு நல்ல ஒரு சூழலா மாற்றி கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் தனுசிற்கு தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு குழந்தை பாக்கியம் முதற்கொண்டு நல்ல வீடு வண்டி வாகன யோகம் நல்ல ஒரு பதவி ஒரு ப்ரமோஷன் ஒரு கௌரவ பதவி அங்கீகாரம் நல்ல பாக்கியங்கள் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஒரு ஒரு நல்ல தெளிவு இதையெல்லாம் கோபத்தை குறைத்து நல்ல அமைதி மெடிடேஷன் தியானம் இதை பின்பற்றும் பொழுது ஆத்மார்த்தமாக பிரார்த்தனையால் அனைத்தையும் சாதிக்கும் தனுசு அப்ப தனுசு இந்த மாதம் நிச்சயமாக சிறப்பான ஒரு வாழ்க்கையில் பாதையில் தடம் பதிக்கும் தனுசு ராசி லக்னத்திற்கு ஏன் நல்வாழ்த்துக்களைத் தெரிவித்துக் கொள்கிறேன்